அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று நாற்பத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்புத் வீப தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதக்ஷேத்த பூதகால ஸ்ரீ அவபோத தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பூர்வ விஜயமேறு ஐராவதேத்திர பூத கால ஸ்ரீ அவபோத தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பூர்வவிஜய மேரு ஐராவதக் கஷத்திர பூதகால ஸ்ரீ அவபோத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்திர பூத கால ஸ்ரீ அவபோத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்த பூத கால ஸ்ரீஅவோத தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத் போதகால ஸ்ரீஅவோத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்திரோதகால ஸ்ரீ ஸ்ரீஅவோத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திர பூத கால ஸ்ரீஅவோத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திர காலே ஸ்ரீ அவபோத தீர்ங்கர பரமஜன தேவாய நமோ நமக